ஹாய்மா, இன்னைக்கு வந்து நம்ம வந்து மருதமலைக்கு வந்திருக்கோம், சரிங்களா? சரியான கூட்டங்க. நம்ம என்ன காரணத்துக்காக வந்திருக்கோம்னா, இன்னைக்கு வந்து எங்கள் பாப்பாவுக்கு வந்து பிறந்த நாள் ஒன்று. அஸ் அடுத்து வந்து இன்னைக்கு வந்து நம்மளோட சேனலில் ஏழு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்துருக்காங்க. அதெல்லாம் வந்து இன்னைக்கு இந்த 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 இடத்துல இருந்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இன்னைக்கு வந்துட்டு சாமிக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு இன்னும் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் அடுத்தடுத்து வரப்போகிற வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம். இப்போ அப்படியே மேலே ஏறலாம். இந்த பாப்பாவுக்கு பிறந்த நாள், இந்த பாப்பாவுக்கு பிறந்த நாள், அந்த பாப்பாவுக்கு முடிஞ்சிருச்சு. நேற்றே ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம், நீங்கள் பார்த்தீங்க. அப்புறம் நிறைய பேர் வாழ்த்திருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, எல்லாருக்கும் ரிப்ளை பண்ண முடியல, அந்த அளவுக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு.
ஆமா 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 நிறைய பேர் வந்து விஷ் பண்ணிருக்கீங்க. ரொம்ப thanks எல்லாருக்குமே.
நம்ம பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா நம்மளோட சகோதரிங்க சப்ஸ்கிரைபர்களை வழி நெடுகளும் பார்க்க முடிஞ்சுங்க. அப்படியே வழி நெடுகளும் ஒரு ஒருத்தரையாக பார்த்துட்டு அப்படியே பேசிக்கிட்டே மெதுவாக பூஜைக்கு தேவையான ஜாமான் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அர்ச்சனை தட்டெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஏன்னா சஷ்டிங்கிறதுனால வேண்டி எல்லாமே சீக்கிரம் முடிஞ்சிருச்சு. அந்த இடத்துல மாலை மட்டும் ஒன்று வாங்கிட்டு அப்படியே நாங்கள் மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். அப்பயும் கட்டி தான் கொடுத்தாங்க, அவசர அவசரமாக ஜாயின் பண்ணி கட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. கடையெல்லாம் அதிகமாக இல்லை. அப்படியே எடுத்து வாங்கிட்டு அப்படியே மெதுவாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாலை மட்டும் கட்டி கொடுத்தாங்க. அதை மட்டும் வாங்கிட்டு அப்படியே மெதுவாக கிளம்பிட்டோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா காந்திபுரத்துலேருந்து எழுபது நம்பர் வரும் பஸ்ஸு, அதில் வந்து வரணும். நிறைய சப்ஸ்கிரைபருங்க போகிற வர்றக்கு வர்றக்கு எல்லா இடத்துலையுமே நிறைய சப்ஸ்கிரைபர். இவங்களும் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் தான். போனோடனே கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க அந்த இடத்துல. உங்களை பார்த்துருக்கோங்க, டிவியில் பார்த்துருக்கோம், அவங்க சேனலில் பார்த்துருக்கோம், அடிக்கடி உங்களை தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியே அவங்கள்ட்ட சித்த நேரம் அப்படியே பேசிட்டு அப்படியே மறுபடியும் அப்படியே கிளம்ப ஆரம்பித்தோம். அங்கெல்லாம் வந்து ஃபோட்டோஸ்லாம் சில இடங்கள்லாம் ஃபோட்டோஸ் எடுக்கவே கூடாது. அவங்க அந்த இடத்துல வந்து நிறைய விசேஷத்துக்காக உட்காந்துருந்தாங்க. ஆனால் எங்கள் பாப்பா அவங்க பூ சேல்ஸ் பண்ணுறாங்க போல இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்கள்ட்ட, அக்கா இது என்ன எவ்வளோங்கக்கா பூ அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் இல்லைப்பா நாங்கள் காது குத்துக்காக வேண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னாங்க. அப்படியே சாரிக்கா தெரியாமல் கேட்டேக்கா அப்படின்ட்டு ஒரே சிரிப்பாயிடுச்சுங்க. அவங்களும் சிரிப்பு, வச்சுக்கோடா வேணும்னா எடுத்துக்கோடா அப்படின்னாங்க. பரவாயில்ல சிஸ்டர் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாமி பக்கத்துக்கு கிளம்பிட்டோம். அப்புறம் அதுக்கு எந்தாண்ட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சில இடங்களில் ஃபோட்டோஸ் எடுக்க கூடாது, அதனால் ஃபோட்டோ எடுக்க அனுமதி உண்டுன்ற இடத்துல மட்டும் எடுத்தோம். மிச்ச மிச்ச இடத்துலலாம் ஃபோட்டோஸ் எடுக்கல.
இது பார்த்தீங்கன்னா சிறப்பு தரிசனத்துக்கு ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லி போட்டுருந்துச்சு. நாங்கள் அங்கே போகல, ஏன்னா மேலே கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. வெளியில் கொஞ்சம் பரவ, ஏன்னா மானம் வந்து கொஞ்சம் மழை வர்ற மாதிரி இருந்துச்சு. அதனால வேண்டி கூட்டம் அந்த அளவுக்கு இல்லை. எப்பயும் சரியான கூட்டமாக இருக்கும், இப்போ கம்மியாக தான் இருந்துச்சு கூட்டம். அதனால வேண்டி சிறப்பு தரிசனம்லாம் போகலை. நாங்கள் அப்படியே போய் க்யூலேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டோம். லைனில் போய் நின்று அப்படியே வரிசை வரிசையாக போயிட்டு, அதுதான் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு ஏழு எட்டு நிமிஷம் தான் இருந்துச்சு சாமி பார்க்கறதுக்கு லைனுக்கு. அப்படியே போயிட்டு சாமியை பார்த்துட்டு ரொம்ப நேரம் நல்லா நின்று நிதானமாக சாமி பா சாமி பார்க்க முடிஞ்சிச்சுப்பா. அந்த இடத்துல சாமி பார்க்குறத நாங்கள் எடுக்கலை, வெளியில் வந்துட்டோம். இப்போ சாமி பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். திடீர்னு அங்கேருந்து எடுத்துகிட்டு போய் இருக்க குங்குமத்தெல்லாம் வச்சு ஸ்வஸ்திக் போட்டுட்டு இருந்துச்சு. செவுத்துல எல்லாம் கிறுக்கல் போடக்கூடாது சாமி அப்படின்னு சொல்லிட்டு அதை அழைச்சிட்டு வந்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இதுதான் வந்து நம்ம ஏதாவது இது வேண்டுதல் வச்சிருந்தோம்னா நிறைவேற்றோம்ல, அந்த என்ன சொல்றது தூளியா பேரு. அப்புறம் அங்கே புக்கெல்லாம் வச்சுருந்தாங்க, நிறைய புக் புக்கெலாம் ஒன்று ஒன்று வரலாறு போட்டிருந்தாங்க. ஆனால் சில வரலாறுகள் வந்து ஈஸியாக புரியும். இது வந்து நம்மளுக்கு புரியாத மாதிரி இருந்துச்சு. இது வரலாறு மாதிரியே இல்லை, இன்னும் நிறைய நல்லா படித்தவங்களுக்கு தான் அது புரியுற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அதை அப்படியே எடுத்து அதை பார்த்துட்டு இங்கிட்டு வந்துட்டோம். இங்கே வந்தீங்கன்னா இதுதான் இங்கே ராஜகோபுரம். நான் வந்ததே வேற ஒரு பிளானில் வந்தேங்க. உங்களுக்கு அடுத்து ஒரு சஸ்பென்ஸ் வச்சுருக்கேன், இந்த வீடியோவில் முடிஞ்சால் சொல்லிடுறேன். இது பார்த்தீங்கன்னா இது ராஜகோபுரம். செத்த நேரம் அந்த இடத்துல நின்று வீடியோஸ்லாம் போட்டுட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு அப்படியே அப்படியே கீழே இறங்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் நீங்கள் நேராக வரணும் அப்படின்னா நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்தீங்கனாலும் காந்திபுரம் தான் வரணும். காந்திபுரத்துலேருந்து வந்து எழுபதாம் நம்பர் பஸ் ஏறுனீங்கன்னா ஒரு முப்பது நிமிஷத்துக்குள்ளார பஸ் வந்துடும். இங்கே வந்துடலாம், மருதமலைக்கு வந்துடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் நடந்து போகிறதா இல்லை பஸ்ஸில் போகிறதா அப்படின்றத முடிவு பண்ணிக்கலாம். அதையும் பஸ் ரூட்டையும் நாங்கள் இப்போ காட்டுறோம் உங்களுக்கு. அதுக்குள்ளே பார்ப்பாங்க இங்கே பிரசாதம் வேணும்னு சொன்னாங்க. அப்புறம் மத்தியானத்துக்கு அதுதான் வாங்கினோமே. இருபது ரூபா புளியோதரை. இது ஒரு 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 புளியோதரை இருபது ரூபா, ஒரு பொங்கல் இருபது ரூபா. கொஞ்சம் தான் இருக்கும், இருந்தாலும் கோயிலில் போய் புளி சாப்பாடு வாங்கி சாப்பிட்றதே ஒரு சூப்பர்ல. அதனால வேண்டி அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே ஒன்று ஒன்றே அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு அங்கே பாருங்க, அங்கே எல்லாரும் கல் அடுக்கி வச்சுருந்தாங்கங்க. கல் எதுக்குன்னா ஒரு ஒரு வேண்டுதல், அது அதிக வேண்டுதல் வந்து வீடு கட்டணும்னு தான் வேண்டிக்குவாங்க எல்லாருமே. அந்த கல்லை எடுத்து ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்சுருந்தோம்னா வீடு கட்டுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம். அதனால தான் எல்லாரும் எப்படி அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்க அந்த இடத்துல. நிறைய இடங்கள்ல இந்த கோயில் நிறைய இடங்கள்ல இருக்கும். ஆனால் மருதமலையில இது நிறைய இருக்கும். அது நடந்து வர்ற பாதை ஒன்று இருக்குது. அந்த பாதையில நான் இன்னொரு வாட்டி காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா இது அஞ்சு முக விநாயகர்.
சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே மெதுவாக நடந்து வந்துட்டோம். இப்போ நம்ம வந்து இறங்க ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே இறங்கிட்டோம். இப்போ அப்படியே வெளியில் வந்துட்டோம். நான் போகும்போது நம்மளுக்கு சொல்ல முடியல, நிறைய விஷயங்கள் சொல்ல முடியல. இப்போ வரும்போது இது பார்த்தீங்கன்னா இதுதான் கீழேருந்து பார்த்தா சாமி இப்படி தான் தெரியும் கோபுரம். அதோடு இல்லாமல் நேற்று அங்கே வந்து ட்ரைனிங்லாம் வேறு போட்டிருந்தாங்க. போலீஸ்காரவங்களுக்குலாம் ஏதோ ட்ரைனிங் போட்டிருந்தாங்க. நிறைய பேர் வந்திருந்தாங்க. இந்த சிஸ்டரும் நம்மளோட சப்ஸ்கிரைபராக ரொம்ப ஜாலி டைப்பாக அன்னூர்லேருந்து வந்திருந்தாங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு அவங்கள பார்த்ததை. அப்படியே மெதுவாக கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்ப ஆரம்பித்தோம். காரில் வந்து பாருங்கள், இதுதான் பஸ். பஸ்ஸு அங்கேயே இருக்குங்க. இந்த பஸ்ஸு இது என்ன சின்னதாக மினி பஸ் மாதிரி இருக்கும். ஒரு ஆளுக்கு பத்து ரூபா டிக்கெட்டு. இப்படி தான் வந்து அந்த பஸ்ஸு அங்கேயே வந்து டிக்கெட் எடுத்துக்கலாம். டிக்கெட் கவுண்டரும் அந்த இடத்துல இருக்கும். லைனில் வந்து நின்று டிக்கெட் எடுத்துட்டு இந்த பத்து ரூபா பஸ்ஸில் ஏறி வந்துடணும். அதாவது நீங்கள் எழுபதாம் நம்பர் பஸ்ஸில் ஏறுனீங்கன்னா நீங்கள் நேரடியாக வந்து இந்த இடத்துல பஸ் ஏறி வரணும். இந்த பஸ்ஸு கீழே வந்துட்டு இருக்கு பாருங்க, இதே இடத்துல தான். இது வந்து நடப்பாதையும் தனியாக இருக்குது. நடந்து வர்றது இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் அதில் என்ன விஷயம்னா ஐநூறு படி இருக்குது. அது ரொம்ப கொஞ்சம் எல்லாராலையும் முடியாதுங்கிறதுக்காக வேண்டி எங்களாலேயே நேற்று அன்னைக்கு முடியல. அதனால் நடந்து வர்ற பாதை இன்னொரு வாட்டி நாங்கள் வரும்போது உங்களுக்கு தெளிவாக காட்டுறோம். இதுதான் இதுதான் பஸ் ரூட்டு. இப்படியே கீழே இறங்கி இப்படியே போயிட்டு இருக்கும். இந்த பக்கத்துலேருந்து இறங்கி அப்படியே மாறி மாறி போகணும். அப்படியே ஒரு ஒரு வளைவாக வளைஞ்சு வளைஞ்சு நம்ம திரும்பி போகணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நடந்து வரும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் நல்ல இந்த இடத்த தான் வந்து எல்லாரும் இங்கே பாருங்க, அங்கே க்யூவில் நிற்கிறாங்க பாருங்க.
ஓகேயா?
இந்த இடத்துல க்யூவில் நிற்கிறாங்கல்ல, இங்கே தான் வந்து டிக்கெட் எடுத்துட்டு உள்ளே வரணும்.
பயணச்சீட்டு வழங்கும் இடம்.
இதுதான் நுழைவாயிலுங்க. நடந்து வர்றதுனா நேராக போகணும். இப்படி வளைஞ்சு வர்றதுன்னா இப்படி, பஸ்ஸில் வர்றதுன்னா இந்த பக்கம் நம்ம டிக்கெட் எடுக்கணும். தெரியுதுங்களா? இந்த நுழைவாயில் வழியாக போனீங்கன்னா பஸ்ஸில் போவீங்க. நேராக போனீங்கன்னா ஸ்ட்ரெயிட் ரோடு, அதில் போனோம்னா நடந்து போகலாம். அவ்வளோதாங்கப்பா. இப்போ இன்னொரு டைம் வேணும்னா நான் நடைபாதை வழியாக நான் போய் உங்களுக்கு தெளிவான ஒரு வீடியோவாக எடுத்து போடுறேன். இப்போவே ஓரளவுக்கு புரிஞ்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு இந்த வீடியோ பற்றி சொல்லுங்கள். சாமிகிட்ட எல்லாரும் வேண்டிக்குவோம், எல்லாருக்காகவும் வேண்டிக்குவோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமான இந்த நன்னாள்.